Praise the Lord. இந்த ஜூடா ஷால் கோ அப் என்கிற ஆராதனை வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் கூட நம்ம ஏசப்பாவை பாடி துதிக்க போகிறோம். அதற்கு முன்பாக ஒரு வசனத்தை நம்ம தியானித்து ஏசப்பாவை நம்ம துதிக்கலாம். தாவீது எழுதின சங்கீதம் 48வது அதிகாரம் 1வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் பெரியவர், அவர் நமது தேவனுடைய நகரத்திலும் தமது பரிசுத்த பர்வதத்திலும் மிகவும் துதிக்கப்படத்தக்கவர். நம்முடைய கர்த்தர் எப்படிப்பட்டவரா? பெரியவர். அவர் நமது தேவனுடைய நகரத்திலும் பரிசுத்த பர்வதமாகிய பரலோகத்திலும் மிகவும் துதிக்கப்படத்தக்கவர். இயேசு கிறிஸ்து துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிறவர். மற்றொரு வசனம் சொல்லுகிறது, 135வது சங்கீதம் 5வது வசனம், கர்த்தர் பெரியவர் என்றும் நம்முடைய ஆண்டவர் எல்லா தேவர்களுக்கும் மேலானவர் என்றும் நான் அறிவேன். ஹல்லேலூயா. தாவீது எவ்வளவாய் கர்த்தரை ருசித்து எழுதியிருக்கிறார். நம்மளும் கர்த்தரை நம்முடைய வாழ்க்கையில் அநேக வேளைகளில் ருசித்திருப்போம். அவர் செய்த நன்மைகள், அவர் செய்த அதிசயங்களை நம்ம பார்த்து ஏசப்பா நீங்க நல்லவரே என்று சொல்லியிருப்போம். இன்றைக்கு கூட நம்ம ஏசப்பாவை துதித்து நம்ம பாட போகிறோம். தேவனுடைய பிரசன்னம் நீங்க இருக்கிற இடங்களை நிரப்பிக்கொண்டே இருக்கும். ஹல்லேலூயா. எங்களோடு கூட சேர்ந்து நீங்களும் ஏசப்பாவை ஆராதிங்க. கர்த்தர் உங்களை நிச்சயமாகவே தம்முடைய பிரசன்னத்தினால் நிரப்புவார். ஹல்லேலூயா. இந்த நாவில் புது பாட்டு இந்த இயேசு தருகிறார். இந்த நாவில் புது பாட்டு இந்த இயேசு தருகிறார். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா. ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். பாவ இருள் என்னை வந்து சூழ்ந்து கொள்கையில் தேவனவர் தீபமாய் என்னை தேற்றினார். பாவ இருள் என்னை வந்து சூழ்ந்து கொள்கையில் தேவனவர் தீபமாய் என்னை தேற்றினார். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா. ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன். இந்த நாவில் புது பாட்டு இந்த இயேசு தருகிறார். இந்த நாவில் புது பாட்டு இந்த இயேசு தருகிறார். வாதை நோயும் வந்த போது வேண்டல் கேட்டிட்டார். பாதை காட்டி துன்பமெல்லாம் நீக்கி மீட்டிட்டார். வாதை நோயும் வந்த போது வேண்டல் கேட்டிட்டார். பாதை காட்டி துன்பமெல்லாம் நீக்கி மீட்டிட்டார். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். இந்த நாவில் புது பாட்டு இந்த நேசு தருகிறார். இந்த நாவில் புது பாட்டு இந்த நேசு தருகிறார். சேற்றில் வீழ்ந்த என்னை அவர் தூக்கி எடுத்தார். நாற்றமெல்லாம் ஜீவரத்தம் கொண்டு மாற்றினார். ஆமே, நம்ம சேற்றிலையோ சகதியிலையோ வாழ்ந்து கொண்டிருந்த நம்மை ஆண்டவர் அவருடைய ரத்தத்தினாலே நம்மை மீட்டு கொண்டார். தம்முடைய கரத்தினாலே தூக்கி எடுத்து நம்ம மேலே இருக்கிற அந்த பாவம் என்கிற நாற்றத்தை எல்லாம் தம்முடைய ஜீவ ரத்தம் கொண்டு ஏசப்பா நம்மை அந்த பாவங்களை நீக்கி கழுவி சுத்திகரித்து நீதிமானாய் மாற்றி இருக்கிறார். சேற்றில் வீழ்ந்த என்னை அவர் தூக்கி எடுத்தார், ஜீவரத்தம் கொண்டு மாற்றினார். சேற்றில் வீழ்ந்த என்னை அவர் தூக்கி எடுத்தார், நாற்றமெல்லாம் ஜீவரத்தம் கொண்டு மாற்றினார். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா, ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். இந்த நாவில் புது பாட்டு இந்த நேசு தருகிறார். இந்த நாவில் புது பாட்டு இந்த நேசு தருகிறார். தந்தை தாயும் நண்பருற்றார் யாவுமாகினார். நிந்தை தாங்கி எங்கும் அவர் மேன்மை சொல்லுவேன். தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் நான் உன்னை சேர்த்துக் கொள்வேன் என்று ஏசப்பா நமக்கு சொல்லியிருக்கிறார். இந்த உலகத்துல யார் நம்மை கைவிட்டாலும் கர்த்தர் நம்மை சேர்த்து கொண்டு நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஹல்லேலூயா. தந்தை தாயும் நண்பருற்றார் யாவுமாகினார். நிந்தை தாங்கி எங்கும் அவர் மேன்மை சொல்லுவேன். தந்தை தாயும் நண்பருற்றார் யாவுமாகினார். நிந்தை தாங்கி எங்கும் அவர் மேன்மை சொல்லுவேன். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா, ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். இந்த நாவில் புது பாட்டு இந்த நேசு தருகிறார். இந்த நாவில் புது பாட்டு இந்த நேசு தருகிறார்.
இவ்வுலக பாடு என்னை என்ன செய்திடும்? ஓ, இவ்வுலக பாடு என்னை என்ன செய்திடும்? அவ்வுலக வாழ்வை காண காத்திருக்கிறேன். இவ்வுலக பாடு என்னை என்ன செய்திடும்? அவ்வுலக வாழ்வை காண காத்திருக்கிறேன். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா, ஆனந்தம் கொள்ளுவேன். சொல்லுங்க, ஏசப்பா உமக்குள்ளே நான் மகிழ்ச்சியா இருப்பதே என்னுடைய பலன் ஆண்டவரே. இந்த உலகத்தில் அநேக பாடுகள் நமக்கு இருக்கலாம், ஆனால் அந்த பாடுகள் நம்மை ஆண்டவருடைய அன்பை விட்டு பிரிக்க முடியாது. ஆமென். ஏசப்பா நமக்கு வைத்திருக்கிற அந்த நித்திய வாழ்வு, ஆமென், அது பரலோக வாழ்வு. அதை காண்கிற வரைக்கும் இந்த உலகத்துல எவ்வளோ பாடுகள் வந்தாலும் நம்ம ஸ்தோத்திரம் பண்ணிக்கொண்டே ஏசப்பாவை ஆமென் நம்ம சந்திக்க போகிற ஒரு நாள். இவ்வுலக பாடு என்னை என்ன செய்திடும்? அவ்வுலக வாழ்வை காண காத்திருக்கிறேன். ஆனந்த கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா, ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். ஆத்மநேசரோடு அன்பினாலும் சென்று அவளோடு நான் கெஞ்சி கேட்டபோது, ஆத்மநேசரோடு அன்பினாலும் சென்று அவளோடு நான் கெஞ்சி கேட்டபோது, அபிஷேக நதி என்னில் பாய்ந்து வந்தது. ஆனந்தத்தினால் என்னை அபிஷேகித்தார். அபிஷேக நதி என்னில் பாய்ந்து வந்தது. ஆனந்தத்தினால் என்னை அபிஷேகித்தார். ஆமென். இவ்வுலக பாடு நம்மை என்ன செய்திடும்? ஆத்மநேசரை ஒரு நாள் நம்ம காண போகிறோம். ஆமென். அவரை நாம முகமுகமாய் ஆமென் பார்த்து ஆராதிக்க போகிறோம். அந்த ஆனந்த தைலத்தினால் ஏசப்பா இந்த நேரத்தில் நம்மை நிரப்பிக்கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா. அன்பே நிரப்பும், உயிரே நிரப்பும், பலனே நிரப்பும், இனிதே நிரப்பும். ஆத்மநேசரோடு உன்னதங்கள் சென்று மெய்மறந்து நான் அவர் மார்பில் சாய்ந்த போது, ஆத்மநேசரோடு உன்னதங்கள் சென்று மெய்மறந்து நான் அவர் மார்பில் சாய்ந்த போது, மகிமையின் ஒளியை என்மேல் வீச செய்தார். மகிழ்ச்சியினால் இந்த பொங்குதே. மகிமையின் ஒளியை என்மேல் வீச செய்தார். மகிழ்ச்சியினால் இந்த உள்ளம் பொங்குதே. அன்பே நிரப்பும், இனிதே நிரப்பும், பலனே நிரப்பும், உயிரே நிரப்பும். ஆத்மநேசரோடு அகமகிழ்வேனே. இக்காலத்து பாடுகள் ஓய்ந்தொழிந்து போகும். மகிமை மகத்துவம் என்னை மூடிக்கொள்ளும். மறுரூபமாவேன் என் நேசர் சாயலாய். ஹல்லேலூயா. ஒருவேளை நீங்க பாடுகளின் வழியாய் கடந்து போய் கொண்டிருக்கலாம். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஊழியம் செய்கிற யாரானாலும் சரி, இல்ல கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டது நிமித்தமாய் உங்க வாழ்க்கையில பாடுகள் அனுபவிக்கிறவர்களானாலும் சரி, கர்த்தர் ஒரு நாள் சீக்கிரமாய் வரப்போகிறார். அன்றைக்கு நம்முடைய முகத்தை மகிமையிலே பிரகாசிக்க வைக்க போகிறார். அதை நினைத்து நாம் ஒவ்வொரு நாளும் ஏசப்பாவை துதிக்கணும். ஆமென். இயேசு சீக்கிரம் வருகிறார். ஹல்லேலூயா. ஆத்மநேசரோடு அகமகிழ்வேனே. இக்காலத்து பாடுகள் ஓய்ந்தொழிந்து போகும். ஆத்மநேசரோடு அகமகிழ்வேனே. இக்காலத்து பாடுகள் ஓய்ந்தொழிந்து போகும். மகிமை மகத்துவம் என்னை மூடிக்கொள்ளும். மறுரூபமாவேன் என் நேசர் சாயலாய். மகிமை மகத்துவம் என்னை மூடிக்கொள்ளும். மறுரூபமாவேன் என் நேசர் சாயலாய். மகிமை மகத்துவம் என்னை மூடிக்கொள்ளும். மறுரூபமாவேன் என் நேசர் சாயலாய். மகிமை மகத்துவம் நம்மை மூடிக்கொள்ளும். மறுரூபமாவோம் நம் நேசர் சாயலாய். ஆமென். நிச்சயமாய் நம்ம மறுரூபத்திலே, ஆமென், ஏசப்பாவை நம்ம பார்க்க போகிறோம். மறுரூபமாக ஏசப்பாவை துதிக்க போகிறோம். இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்த பொழுது, ஆமென், அத்தனை சீஷர்களுக்கு தம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார். ஆமென். இன்றைக்கும் அவர் உயிரோடு இருக்கிறார். அந்த உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். நாமும் ஒரு நாள் உயிரோடு எழுந்து ஏசப்பாவை முகமுகமாய் பார்த்து ஆராதிப்போம். தேவ ஜனத்தோடே நித்திய நித்தியமாக ஆராதிப்பேனே என் நேசர் இயேசுவை. தேவ ஜனத்தோடே நித்திய நித்தியமாக ஆராதிப்பேனே என் நேசர் இயேசுவை. தூதர் பாடும் தேசம் என் சொந்தமான தேசம். கண்ணீர் இல்லையே, இனி கவலை இல்லையே. தூதர் பாடும் தேசம் சொந்தமான தேசம். கண்ணீர் இல்லையே, இனி கவலை இல்லையே. தூதர் பாடும் தேசம் என் சொந்தமான தேசம், கண்ணீர் இல்லையே இனி கவலை இல்லையே. மகிமை மகத்துவம் என்னை மூடிக்கொள்ளும், மறுரூபமாவேன் நேசர் சாயலாய். மகிமை மகத்துவம் என்னை மூடிக்கொள்ளும், மறுரூபமாவேன் நேசர் சாயலாய். ஆவியானவரே நன்றி நன்றி நன்றி, அக்கினியினால் என்னை நிறைத்திட்டீரே. ஆவியானவரே நன்றி நன்றி நன்றி, அக்கினியினால் என்னை நிறைத்திட்டீரே. இன்னும் வேண்டும் என்று கெஞ்சுதே என் ஆவி, நிரப்பும் நிரப்பும் என்று உள்ளம் ஏங்குதே. இன்னும் வேண்டும் என்று கெஞ்சுதே என் ஆவி, நிரப்பும் நிரப்பும் என்று உள்ளம் ஏங்குதே. தூதர் பாடும் தேசம் சொந்தமான தேசம், கண்ணீர் இல்லையே இனி கவலை இல்லையே. தூதர் பாடும் தேசம் தேசம், கண்ணீர் இல்லையே இனி கவலை இல்லையே. தூதர் பாடும் தேசம் சொந்தமான தேசம், கண்ணீர் இல்லையே இனி கவலை இல்லையே. ஒருவேளை இந்த உலகத்துல நான் பிறந்ததுல இருந்தே கண்ணீர் தான், என் வாழ்க்கையில இதுவரைக்கும் நன்மையான எதையுமே நான் பார்த்ததில்லைன்னு சொல்றீங்களா? ஆமென். ஏசப்பா நன்மைகளை செய்கிறவர். இந்த உலகத்துல கண்ணீரை அனுபவித்தவங்க, இந்த உலகத்துல கவலையை அனுபவித்தவங்க, இந்த உலகத்துல துன்பத்தை கண்டவர்கள் பாக்கியவான்கள். பரலோக ராஜ்யத்திலே அவர்களுக்காக பெரிய பெரிய ஆமென் சந்தோஷமான காரியங்களை தேவன் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. தூதர் பாடும் தேசம் என் சொந்தமான தேசம், கண்ணீர் இல்லையே இனி கவலை இல்லையே. மகிமை மகத்துவம் நம்மை மூடிக்கொள்ளும், மறுரூபமாவோம் நேசர் சாயலாய். ஆமென். அன்பே நிரப்பும், உயிரே நிரப்பும், பலனே நிரப்பும், இனிதே நிரப்பும். அன்பே நிரப்பும், உயிரே நிரப்பும், பலனே நிரப்பும், இனிதே நிரப்பும். சொல்லலாமா? அன்பே. ஹல்லேலூயா. தூதர் பாடும் தேசம் சொந்தமான தேசம், கண்ணீர் இல்லை இனி கவலை இல்லை. தூதர் பாடும் தேசம் சொந்தமான தேசம், கண்ணீர் இல்லையே, இனி கவலை இல்லையே. மகிமை மகத்துவம் நம்மை மூடிக்கொள்ளும், மறுரூபமாவோம் நேசர் சாயலாய். ஹல்லேலூயா. மகிமை மகத்துவம் ஒரு நாள் நம்மை மூடிக்கொள்ளும். ஏசப்பாவோட வருகையில துன்பத்தை கண்டவர்கள், அவருக்காக நின்றதினால் துன்பத்தை கண்டவர்கள், அவருக்காக பாடுகளை சகித்ததினால், ஆமென், அவமானம் அடைந்தவர்கள் எல்லாரையும் ஏசப்பா தம்முடைய மகிமையினால் மூடுவார், தம்முடைய மகத்துவத்தினால் அலங்கரிப்பார். ஆமென். எதற்கு கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்க கடந்து செல்கிற ஒவ்வொரு பாதையிலும் ஏசப்பா உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து இந்த ஆராதனையில தேவ பிரசன்னம் உங்களை ஆட்கொண்டதுக்காக ஏசப்பாக்கு நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபித்து ஜெயமெடுக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.